மண்ணினில் திண்மையை வகுத்து அதில் கிடக்கை அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி, அண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
திண்மை என்பது கடினத்தன்மை, அண்ணுற என்பது நெருக்கமாக, கிடக்கை என்பது கிடக்கும் தன்மை. இந்த பூமியானது அழுத்தமான, பலமான, உறுதி வாய்ந்த கெட்டித்தன்மை பெற்று விளங்குகிறது. அதன் மீது அசையும் பொருள், அசையா பொருள் என பல பல விளங்குகிறது. இவைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்றாக இருக்கும்படி நெருக்கமாக அமைத்தவர் எல்லாம் வல்ல இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். இந்த பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொள்வதுடன் சூரியனையும் சுற்றி வருகின்றது. அந்த சுழற்சி வேகத்தினால் கூட எந்த பொருளும் தூக்கி எறியப்படாமல் பூமியின் மீதே பொருந்தி இருக்குமாறு அமைந்துள்ளது. இந்த நிலையைதான் வள்ளல் பெருமானார் கிடக்கை என்று கூறுகின்றார். இவை எல்லாவற்றிற்கும் காரணம் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்கிறார்.